வணக்கம், நான் எம்எஸ் ஓவியாஞ்சலி. நான் இங்கே பாரத் வித்யா பவன் ஸ்கூலில் படிக்கிறேன். இங்கே நான் எல்கேஜிலேருந்து படிச்சிட்ருக்கேன். நான் 10th and 11th and 12th வந்து இது ஸ்கூல் ஃபஸ்ட்டு. 12th வந்துட்டு 599 ஸ்கோர் பண்ணியிருக்கேன். 12th Tamil, accounts, commerce, economics, CA அஞ்சுலேயுமே centum score பண்ணியிருக்கேன். அண்ட் இங்கிலீஷில் வந்து 99 ஸ்கோர் பண்ணியிருக்கேன். இதுக்கு ஃபுல்லாக என்னோடய சக்ஸஸ்க்கு வந்து ஃபுல் அண்ட் ஃபுல் ரீசன்ஸ் வந்து என்னோடய ஸ்கூல். எங்கள் ஸ்கூலில் வந்து correspondent, principal, teachers and parents எல்லாருமே ரொம்ப சப்போர்ட் பண்ணாங்க எனக்கு. கரஸ்பாண்டன்ட் எனக்கு வேண்டியதெல்லாம் செஞ்சாங்க. டீச்சர்ஸ் வந்து எல்லாருமே ரொம்ப அன்பாக நடந்துக்கிட்டாங்க. அதுக்கப்புறம் பேரண்ட்ஸ் வந்துட்டு எனக்கு வேண்டியது எல்லாமே செஞ்சாங்க. எனக்கு ரொம்ப சப்போர்ட் பண்ணாங்க. அவங்க இல்லைன்னா நான் இந்த அளவுக்கு வந்திருக்க முடியாது. நான் இது எல்லாருமே வந்துட்டு புரிஞ்சு படிங்க, அப்போ தான் வந்து நம்ம நல்லா ஸ்கோர் பண்ண முடியும். யாருமே வந்து அதை மெமரி பண்ணாதீங்க. நம்ம புரிஞ்சு படித்தாதான் நம்ம லைஃப் லாங் வந்து அதை நம்ம மெமரியில் வைக்க முடியும். ஸோ எல்லாருமே வந்துட்டு எவ்வளோ டைம் ஸ்பெண்ட் ஆகாதுன்னு பார்க்காதீங்க. எவ்வளோ முடியுதோ அந்தளவு ஆழமாக படிங்க. தெரியாத விஷயத்த வந்து எவ்வளவோ சோர்சஸ் இருக்குது உங்களுக்கு. மொபைலில் எடுத்துக்கிட்டோம்னா கூகுள்லேருந்து எல்லாமே இருக்குது. அதெல்லாம் நீங்கள் யூஸ் பண்ணால் நல்லாவே லேர்ன் பண்ணலாம் எல்லாமே. அதை நீங்கள் யூஸ் பண்ணி நல்லா ஸ்கோர் பண்ணலாம் அண்ட் லைஃப்பில் நல்லா இம்ப்ரூவும் ஆகலாம். நான் என்னோடய எய்ம் வந்து ரிசர்வ் பேங்க் ஆஃப் இந்தியாவில் ஒர்க் பண்ணணும். ஸோ நான் காம்படிட்டிவ் எக்ஸாம்ஸ்க்கு ப்ரிப்பேர் பண்ண போகிறேன்.
வணக்கம், என் பேர் வந்து முருகானந்தம். என் மிஸ்ஸஸ் பேர் வந்து சாந்தி. நான் வந்து ஒட்டன்சத்திரம் காய்கறி மார்க்கெட்டில் வந்து ஒர்க் பண்ணுறேன். என் மிஸ்ஸஸ் வந்து பழனி யூனியன் ஆஃபீஸில் வந்து அசிஸ்டண்ட்டாக ஒர்க் பண்ணுறாங்க. என்னோடய பொண்ணு வந்து எம்எஸ் ஓவியாஞ்சலி. எனக்கு வந்து ஒரு பொண்ணு ஒரு பையன், ரெண்டு பேர் இருக்காங்க. ரெண்டு பேருமே பிவிபி ஸ்கூலில், பாரத் வித்யா பவன் ஸ்கூலில் தான் படிக்கிறாங்க. பாப்பா வந்து பார்த்திங்கன்னா எல்கேஜிலேருந்து இங்கே தான் படிக்குது. ஃபுல் அண்ட் ஃபுல் வந்து பாப்பாவுக்கு சப்போர்ட் வந்து பார்த்திங்கன்னா அவங்க ஸ்கூலில் வந்து கரஸ்பாண்டன்ட் சாரு, பிரின்ஸிபால் சாரு, மற்ற எல்லா டீச்சர்ஸ் வந்து ஃபுல்லாக சப்போர்ட் பண்ணுவாங்க. அதே மாதிரி பாப்பாவுக்கு என்ன வேணுமோ அதை நாங்கள் செஞ்சு கொடுத்துருவோம். என்னை காட்டிலும் வந்து என் மிஸ்ஸஸ் வந்து அவளுக்கு என்ன வேணுமோ செஞ்சு கொடுத்துருவோம்.
ஓவியாஞ்சலி. நான் இங்கே பாரத் வித்யா பவன் ஸ்கூலில் படிக்கிறேன். நான் இங்கே எல்கேஜிலேருந்து படிச்சுட்ருக்கேன். நான் 10th, 11th and 12th இப்போ ஃபஸ்ட் மார்க் எடுத்திருக்கேன். இப்போ 12th 599 எடுத்திருக்கேன். இதுக்கு வந்து ஃபுல் அண்ட் ஃபுல் ரீசன்ஸ் வந்து என்னோடய டீச்சர்ஸ் சப்போர்ட் அண்ட் அவங்க எனக்கு கொடுத்த கோஆப்ரேஷன், நான் அவங்களுக்கு கொடுத்த கோஆப்ரேஷன் தான். எல்லா
இப்போ எது என்னென்ன சப்ஜெக்ட் எவ்வளோ மார்க்ப்பா?
Tamil, accounts, commerce, economics, CA எல்லாத்துலேயும் சென்டம். இங்கிலீஷில் 99.
இப்போ இந்த 591 எடுக்கிறதுக்கு என்னென்ன முயற்சி எடுத்தீங்க?
599.
அது 599 என்னென்ன முயற்சி எடுத்தீங்க படிக்கிறதுக்கு?
599ங்க சார்.
எல்லாத்துக்குமே வந்து டீச்சர்ஸ் சப்போர்ட் தான் மெயினாக எனக்கு இருந்துச்சு. எல்லாருமே வந்து எனக்கு வேண்டியதெல்லாம் செஞ்சாங்க. அவங்க சப்போர்ட் இல்லைன்னா இந்த அளவுக்கு வந்திருக்க முடியாது. அவங்க கொடுத்த சப்போர்ட்னால தான் இவ்வளோ வந்திருக்க முடிஞ்சிச்சு.
ஃப்யூச்சர் என்ன ஆகலான்னு இருக்கீங்கப்பா?
ஃப்யூச்சரில் என்னோட எய்ம் வந்து ரிசர்வ் பேங்க் ஆஃப் இந்தியாவில் ஒர்க் பண்ணணும். ஸோ நான் வந்து காம்படிட்டிவ் எக்ஸாம் பண்ண போகிறேன்.
நிச்சயமாக அது நடக்கும்.
இது எல்லாம்.
சார், ஹெச்எம் சார், நீங்கள் கொடுக்க பாருங்க. இல்லை சார், நீங்கள் கேக் கொடுக்குற மாதிரி சார். இல்லை சார், நீங்கள் இங்கே பாருங்க.